Welcome to Unique Media. Vijayakanth காலமானார், ரசிகர்கள் தொண்டர்கள் அதிர்ச்சி. விஜயகாந்த் உடல்நிலை மிகவும் நலிவடைந்த நிலையில் இன்று டிசம்பர் 28 காலை சிகிச்சை பலனின்றி காலமானார். அவருக்கு வயது 71. விஜயகாந்த் உடல்நிலை மோசமடைந்த நிலையில் அவரது ரசிகர்கள், தொண்டர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ள மியாட் மருத்துவமனையில் குவிந்து வந்தனர். அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விட்டதாக மருத்துவமனை நிர்வாகம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டது. அந்த அறிவிப்பில் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நுரையீரல் அழற்சி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் ஆதரவுடன் சிகிச்சை பெற்றிருந்தார். மருத்துவ பணியாளர்களின் கடின முயற்சி இருந்த போதிலும் அவர் இன்று காலை 28 டிசம்பர் 2023 காலமானார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆம்புலன்ஸ் மூலம் அவரது உடல் வீட்டிற்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளது. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவை முன்னிட்டு அவரது இல்லத்தில் ஏற்றி வைக்கப்பட்டு இருந்த தேமுதிக கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. விஜயகாந்த் மறைவை முன்னிட்டு திரையரங்குகளில் காலை காட்சி ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சாலி கிராமத்தில் உள்ள விஜயகாந்த் இல்லத்தில் அவரது உடல் அஞ்சலிக்காக வைக்கப்படுகிறது. அதன் பின்னர் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்திற்கு பொதுமக்கள் அஞ்சலிக்காக கொண்டு செல்லப்படுகிறது. கேப்டன் விஜயகாந்துக்கு உடல்நலை குறைவு ஏற்பட்டதால் கடந்த மாதம் 20ஆம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய அவருக்கு மீண்டும் உடல்நலம் பாதிக்கப்பட்டது. இதையடுத்து மீண்டும் அவரை மருத்துவமனையில் அனுமதித்தார்கள். இந்நிலையில் விஜயகாந்துக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டிருப்பதாகவும் மூச்சுவிட திணறுவதால் வெண்டிலேட்டர் சப்போர்ட்டில் வைத்திருப்பதாகவும் தேமுதிக சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டது. இந்நிலையில் விஜயகாந்த் உடல்நிலையில் பின்னடைவு ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியானது. அந்த தகவல் கிடைத்ததுமே தேமுதிக தொண்டர்கள் எல்லாம் விஜயகாந்தை அனுமதித்திருக்கும் மியாட் மருத்துவமனை முன்பு கூடிவிட்டார்கள். இதனால் அங்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. விஜயகாந்தின் வீட்டிற்கு முன்பும் தொண்டர்களும் ரசிகர்களும் கண்ணீருடன் நின்றார்கள். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி விஜயகாந்த் உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டது. அந்த செய்தியை கேட்டதும் மருத்துவமனை முன்பு கூடியிருந்த தொண்டர்கள் கதறி அழுதார்கள். உதவி என்று கேட்டு வந்தவர்களுக்கு யோசிக்காமல் உதவிய மனிதர் சென்று விட்டாரே என பலரும் அழுகிறார்கள். அவர் தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது பல கலைஞர்களுக்கு உதவி செய்தார். வெளிநாடுகளில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி நடிகர் சங்கத்துக்கு உதவினார். அதையெல்லாம் வேறு யாராலும் இனி செய்ய முடியாது. ஏன் கேப்டன் இப்படி உடம்பை பார்த்துக்காம போயிட்டாங்க? சிங்கம் மாதிரி இருந்த மனிதர் எலும்பும் தோலுமாக ஆகி இப்படி இறந்து விட்டாரே. கேப்டனுக்கு இப்படி ஒரு மரணம் வராமல் இருந்திருக்கலாம். கடந்த சில ஆண்டுகளாகவே அவர் மருத்துவமனையும் வீடுமாக தான் இருந்தார். தேமுதிக பொதுக்குழு கூட்டம்தான் விஜயகாந்த் கலந்து கொண்ட கடைசி கூட்டம் என தெரியாமல் போய்விட்டதே என ரசிகர்கள் கதறுகிறார்கள். விஜயகாந்த் குறித்து அவரின் ரசிகர்கள் நம்மிடம் கூறியிருப்பதாவது, கம்பீரமாக வாழ்ந்த மனுஷங்க அவர். அப்படிப்பட்டவர் தானாக நடக்க முடியாமல் உட்காரக்கூட முடியாமல் பொம்மை போன்று இருந்ததை பார்க்கவே வேதனையாக இருந்தது. நமக்கே அப்படி என்றால் கேப்டனுக்கு எப்படி இருந்திருக்கும்? அவர் இல்லை என்பதை ஏற்க கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் அவர் இருந்து இப்படி கஷ்டப்படுவதை விட போனது அவருக்கு நல்லது. கேப்டன் போன்று ஒரு நல்ல உள்ளத்தை பார்ப்பது கடினம். கேட்டால் கூட உதவி செய்யாமல் ஓடும் ஆட்கள் இருக்கும் இந்த உலகில் கேட்காமலே உதவி செய்தவர் அந்த மதுரைக்கார மனுஷன்.
அவரின் ஆத்மா சாந்தி அடையட்டும். இனியும் நீங்கள் அந்த உலகில் இருந்து கஷ்டப்பட வேண்டாம் என கடவுளே அவரை தன்னிடம் அழைத்து கொண்டு விட்டார் போன்று என தெரிவித்துள்ளனர். விஜயகாந்த் இறந்தவுடன் அவர் வீட்டின் முன்பு இருக்கும் கொடி கம்பத்தில் உள்ள தேமுதிக கொடி அரை கம்பத்தில் பறக்க விடப்பட்டது. விஜயகாந்த் இறந்துவிட்டார் என்பதை நம்ப முடியவில்லையே என ஆம்புலன்ஸை சுற்றி நின்று பெண் தொண்டர்கள் கதறி அழுதார்கள். முன்னதாக தேமுதிக பொதுக்குழு கூட்டத்திற்கு விஜயகாந்த் சேரில் வந்ததை பார்த்தபோது தொண்டர்கள் எல்லாம் வேதனை தாங்க முடியாமல் அழுது விட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களுக்கு Unique Media வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.